சந்தோஷம் டா கே அங்க பாரு கா கேம்பட்டி பேரும் வேள வாக்கிட்டி இருக்காகனு நம்ம இப்போதே வரோம் சூப்பரண்ட காரி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வயக்கட்ல இறங்கி வேள வாக்குற மாதிரி சீனை போடுவோம் இல்லேன்னா கறிச்சு கொட்டிப் ஹீரோ திறந்தாலே பழைய சேலையும் பழைய நைட்டியும் பழைய சுடிதாரும் தான் இருக்கு எனக்கு புது என் கல்யாணத்துக்கு எங்க அம்மா ஒரே சேலைய வாங்கி கொடுத்துக்காங்க எனக்கு பிடிக்காது நாளுக்கு கரெக்டா யாபம் எனக்கு துணிமணி எடுத்து கொடுத்துருவாங்க

சொல்லு டீ எனக்கு மறந்து போச்சு யோ தப்பி மண்டையா ஒழுங்க ஓடி ரெங்கிட்டு நான் இருக்கிற கடுப்புல நாலு சாத்து சாத்தி புடிங்க காது குட்டி என்னடி விசேஷம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் எனக்கு மறந்து போச்சுடி எதுவும் உங்க அண்ணன் வீட்டுல ஃபங்க்ஷனா ராதுக்குட்டி, ஏன் இப்படி கோபப்படுற நான் பல வேலையில இருக்கிறதுனால யாவகம் இல்லமா ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன சொல்லு இன்னும் சொல்றதுக்கு ராதுகுட்டி

நீ விரப்பேத்துறதுன்னா இருக்கீங்களா மாமா? குட்டி, உன் பிறந்தநாள்ல நான் இப்படி மறப்பே. அது குடிச்சதெல்லாம் சொல்லி போய் காசு எடுத்துட்டு சீக்கிரம் போய் வாங்கிட்டு வரலாம். மாமா. அது எப்படி குட்டி உன் பிறந்தநாள்ல நான் மறப்பே. அக்களின் மகளுக்கு கேட்டதை நான் கொடுப்பேன் மனசில் இப்ப அல்லாடி கிடக்கிற ஆசையை நான் முடிப்பேன் அதுக்கிட்டே பாட்டு படிக்கிட்டு இருக்கோம் அடியே என்ன டீ சின்ன இருக்கியா என்ன ஆ இருக்கேன் இருக்கேன் என்ன அமைதியாவே இருக்கறவே நீந்தே நொய் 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 பாடிக்கிட்டு கிடப்ப அக்கா நமக்கு இந்த வயல் வேலையில சரிப்பட்டு வராது கா நமக்குலாம் காட்டு வேலை ஏரி வேலை தான் சரிப்பட்டு வரும் பாரு மொட்டை வெயில்ல எம்புட்டு நேரமா குனிஞ்சிட்டு இருக்கேன் குறுகே வலிக்குது இதுவே காட்டு வேலையா இருந்தா கொஞ்சம் நேரம் வேலைய பார்த்துட்டு மரத்தடியில உட்காரலாம் நிழலா பார்த்து வேலை வாக்கலாம் அது என்னம்மா உண்மை தாண்டி மொட்டை வெயில்லையில வேளா வாத்துக்கிட்டே இருக்கோம் சித்திர வெயில்ல மண்டைய பொளக்குதுடி அக்கா இப்ப தண்ணுக்கு வந்தோம் வந்தோனியே போய் உட்கார்ந்தா அவ கிளி பாக்கா செத்த நேர வேளைய பாத்துட்டு போய் உட்காருவோம் இது என்னது நீங்க எல்லாம் வேலைக்கு வரலன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன் ம் நினைப்ப நினைப்ப நாங்க எம்பட்டு நேரமா வேளா வாத்துக்கிட்டே இருக்கோம் நீ இப்பதான் வர என்னது எம்பட்டு நேரமா வேளா வாத்துறீங்களா இப்பதே செத்த நேரத்துக்கு முன்னாடி நீட்ல வந்து பாத்துட்டே போறேன் நடிக்காதீங்க இப்ப வந்து வேளா வாத்துற மாதிரி சீனை போட்டுக்கிட்டு என்னையவே கிளிக்கிறீங்களா ஏய் கீதா நாங்க அரை மணி நேரமா வேல வாத்துக்கிட்டு இருக்கோம் கீதா யார் காதல கூவ சுத்துறியே இங்க பாரு கீதா நாங்க என்னமோ வந்தது லேட் டி ஆனா அரை மணி நேரமா வேல வாத்துக்கிட்டு இருக்கோம் கீதா நீ பத்த எங்கட்டு வர ஒழுங்கா ஒரு இடத்துல வேலஞ்சினா சீக்கிரமா வந்து வேல வாக்குற புத்தியே இல்லையா உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் லேட் லேட் வந்துட்டு இருக்கீங்க இங்க பாரு கீதா நாங்க எல்லாம் சீக்கிரமா டீ வந்துட்டோம் இந்த சின்ன பொண்ணுதே காத்து நிலஞ்சி அங்க குட்டிட்டு போயிட்டாங்க

ஏய் அங்க பாரு நம்ம இல்லாட்டி ஓபி அடிக்கத்தான பாக்குறாளுங்க ஏய் ஏய் வேலைய பாருமா ஏ பாடி வாயிட்டா இவள பார்த்த பூதத்தை பார்த்த மாதிரி பயமான கடக்கு கேக்கா இவளா ஒரு ஆளுன்னு இவளுக்கு கேக்க நீ பயப்படுற கேட்டி தெருக்கல்ல பேசும்போது நல்லா இனிக்க இனிக்க தண்ணி பேசுறா ஆனா வேலையில வந்தா மிரட்டல்ல செய்யற ஆமா சின்ன பொண்ணு இவளுக்கு பயந்துகிட்டே நான் வேலை பார்க்க வேண்டிய மாதிரி நடிக்க வேண்டியது இருக்கு இங்க லேட்டா வந்துட்டோம் நமக்கு நோட்ல கையெழுத்து போட மாட்டாலேன்னு பாத்தியா பரவாயில்லை கிளிதோட ஒடிட்ட ஏக்கா அது எப்படி கையெழுத்து போடாம போவா அப்ப கொண்ட முடியன அதுவும் சரிடாண்டி நீ சும்மா விட்டறியா கேக்க அதான் கார் பார்த்து கொஞ்ச நேரம் ஆ

கண்ணே கண்ணே ஒ கண்ணுக்குள்ள வச்சேனே கண்ணு மணிய போல நீயும் இல்லாம நானும் இல்ல சிவா ஏன் தான் என்பது வருத்தமா இருக்க வருத்தப்படாதடா எல்லாம் சரியாகிரும் சரியாக எங்க அப்பா ஏன் இப்படி எனக்கு இருக்காரு டாஜய் இந்த அம்மாவை கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம் ஆனா எங்க அப்பா கௌரவம் கௌரவம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க நானும் எங்க அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி எப்படியும் கல்யாணம் முடித்துடான்னு பாக்குறேன் ஆனா எப்ப பார்த்தாலும் அப்பா என்னை வேண்டாத விரோதி மாதிரியே பாத்துக்கிட்டு இருக்காங்க

இங்க பாருதா சிவா பெத்தவுக நாம பாக்குற பொண்ணத்தான் மயம் கல்யாணம் பண்ணணும் ஆசையோட இருப்பாங்க நீ லவ் பண்ணது தெரிஞ்ச உடனே கொஞ்சம் மனசு உடஞ்சிட்டு ஆகும் விடு விடு பாத்துக்கலாம் இதுக்கு போய் இவ்வளவு கோலப்பட்டுக்கிட்டு இருக்கியே இல்லடா ஜெய் நானும் எவ்வளவுதான் பொறுக்கிறது ஆறு மாசம்டா ஆறு மாசம் ஆயிருச்சு நான் ஆபீஸ்க்கு போய்

பாபா தாஜி நான் உன்ன ஆபீஸ்க்கு போக மாட்டேன்னு சொல்லலையே பிரியாவை கல்யாணம் பண்ணி வைங்க நான் அடுத்த நாளே போறேன்னு சொல்றேன் நீ சொல்றத பாப்பா బ్లాக்மேட் பண்ற மாதிரில இருக்கு சிவா நீங்க பிரியாவை கல்யாணம் பண்ணி வைங்க நான் ஆபீஸ்க்கு போறேன் அந்த மாதிரி இருக்கு சிவா கொஞ்சம் விட்டு கொடுத்து போவேன் தாஜி அப்படியாவது எனக்கு பிரியாவை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு சின்ன ஆசையில தான் இந்த மரிச்சீரே தாஜி என்னடா சின்ன பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு மரிப்பாயிச்சுக்கிட்டா உங்க அப்பா இதெல்லாம் மசிபாரா நீ இல்லன்னா வேற ஒரு மேனேஜர் போடப் போறாங்க பாவம்டா எங்க அம்மாதான் எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல கிடந்துகிட்டு அழுகுறாங்க பாக்கவே பாவமாயிருச்சு தெரியுமா சிவா நான் சொன்னா தப்பான்னு நினைக்க மாட்டியே உன்னோட கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஆபீஸ்க்கு போடா ஆபீஸ் தானே நம்மளுக்கு முக்கியம் நான் ஆபீஸ்க்கு போனாலும் வேலை பார்க்க முடியாது முடியாத முடியாது சிவா கூல் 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 சிவா என்னடா இம்புன்னு கோபப்படுற அமைதியா இருடா நீ இவ்ளோ சின்சியரா புரியா லவ் பண்ற அதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு தான் இருக்கு சிவா என்ன ஜெய் சொல்லு உங்க அப்பா கௌர்வம் ஸ்டேட்டஸ்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க உங்க அம்மா வாழையும் ஒண்ணும் செய்ய முடியல அப்ப நீ தாண்ட ஒரு முடிவு எடுக்கணும் என்ன ஜெய் சொல்லு இங்க பார் சிவா இந்த ஜென்மத்துல உங்க அப்பா உன் கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல மாட்டாரு அதனால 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 சொல்லு ஜெய் சொல்லு நீனோ கோயில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அஜய் ஆமா சிவா மீனும் பிரியாவும் கோயில் வச்சு கல்யாணம் முடிக்கிறதா சரி பிரியா வீட்லயும் உங்க அப்பா போய் சரியான சண்டை போட்டுட்டு வந்திருக்காங்க உங்க அப்பா போய் மன்னிப்பு கேட்டாதான் அவங்க ஓகே சொல்லி உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க ஆனா உங்க அப்பா உம் உங்க அப்பாவை பத்தி உனக்கே தெரியும் அவர் யார்கிட்டையும் சாரி மன்னிப்பு அதெல்லாம் கேட்கவே மாட்டாரு இதுல மன்னிப்பு கேட்டு உனக்கு கல்யாணம் முடிஞ்ச மாதிரிதான் சொல்றது கேள் சிவா நீனும் பிரியாவும் பேசி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிருந்தா சிவா போட்டு மனச குழப்பிக்கிறாதீங்க ஐயோ கடவுளே நீ சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா ஜெய் ஏன் விருப்பமோ பிரியா விருப்பமோ எங்க அம்மா அப்பா அவங்க அக்கா மாமா எல்லாரும் சேர்ந்துதான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசையோட இருந்தான் ஆனா எங்க அப்பா எங்க அப்பா முடி மூட்டகிட்ட போட்டுக்கிட்ட இருக்காங்களே இங்கே பாருடா சிவா லவ் பண்ற அத்தனை பேருமே அம்மா அப்பாவோட சம்மதம் வாங்கி தான் கல்யாணம் பண்றாங்களா ஒரு சில பேருக்கு அமையும் சில பேருக்கு அமையாது அமைஞ்சிச்சுன்னா பெத்தவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க கோயில் குளத்துல போய் கல்யாணம் பண்ணிக்கிற வண்டிதான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு யாரும் உங்களை ஒண்ணு செய்ய முடியாதுடா நீங்க ரெண்டு பேருமே மேஜர் இந்த கல்யாணத்தை யாராலையும் தடுக்க முடியாது சிவா அஜய் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அஜய் இதுல குழம்புறதுக்கு ஒண்ணு இல்ல உங்க அம்மா அப்பா சம்மதம் இந்த ஜென்மத்துல கிடைக்காது அப்ப செகண்ட் ஆப்ஷன் தான் உனக்கு இந்த விஷயத்தை பத்தி பிரியா சிஸ்டர்ட்ட பேசு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல அஜய் பிரியாட்ட பேசுறதுனாலும் அவட்ட ஃபோன் இல்ல அவ அக்கா பிடிங்கி வச்சுக்கிட்டாங்களாம் அவட்ட எப்படி பேசுறதுன்னே தெரியல அவகிட்ட பேசுறதுன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி தான் கூப்பிடணும் அவங்களும் அடிக்கடி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க நான் என்ன செய்யறது டேய் இவ்வளவுதானா இதுக்கு ஒரு நான் ஐடியா சொல்றேன் பிரியாட்ட பேசுறதுக்கு என்ன ஐடியா சொல்ல போறா ஜெய் சொல்லு சொல்லு அஜெய் ஒருவேளை எனக்காக நீ போய் பேசப் போறியா ஏய் டேய் சிவா என்னையை மாட்டி விடலாம்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியா

ే మరి అజయ్ నా పోయిట్టు వరే బాయ్ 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 శివా